அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அசுரர்களை அழிப்பதற்காகவே அம்பிகை துர்க்கையாக அவதாரம் எடுத்து அசுரர்களை அழித்து வெற்றி வாகை சூடியதையே நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். எத்தனை அசுரர்கள்! மகிஷாசுரன், தூம்ரலோச்சன், சண்டமுண்டன், சும்ப நிசும்பன், ரக்தபீஜன் என்று மூன்று லோகத்தையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்க, இவர்களிடமிருந்து எப்படியாவது மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று 33 கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் முறையிடுகின்றார்கள். மும்மூர்த்திகளும் தங்கள் சக்தியை கொண்டு தங்கள் ஆயுதங்களுடன் மகாசக்தியை தோற்றுவித்து துர்க்கையாக அவதாரம் எடுக்கிறார்கள். முதல் 3 நாட்கள் இச்சாசக்தியாக துர்க்கையும், அடுத்த 3 நாட்கள் கிரியாசக்தியாக லக்ஷ்மியும், கடைசி 3 நாட்கள் ஞானசக்தியாக சரஸ்வதி தேவியும், 10ஆம் நாள் தசமி அன்று வெற்றி திருமகளாக நமக்கு மோட்சத்தை அடைய வழிகாட்டுகிறாள். மகிஷாசுரனை வதம் செய்து மகிஷாசுர மர்தினியாக காட்சி தரும் அன்னையை சாந்தப்படுத்தி ஐகிரி நந்தினி என்ற மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரத்தை பாடி நிறைவு பெறுவதுதான் விஜயதசமி. 10 நாட்கள் விரதமிருந்து பூஜை செய்தால் நம் கோரிக்கைகளை நிறைவேற்றி நமக்கு நற்பலன்களை அருள்வாள். நாடெங்கிலும் இந்தியா முழுவதும் தசரா பண்டிகையாக வடமாநிலங்களிலும் தமிழ்நாட்டில் ஆலயங்கள் தோறும் இல்லங்கள் தோறும் நவராத்திரி விழாவாக அம்பிகைக்குரிய பூஜையாக கொண்டாடப்படுகிறது. எல்லா உயிர்களிடத்தும் அம்பிகை நீக்கமர நிறைந்திருக்கிறாள். அவளின் சக்தியின்றி அணுவும் அசையாது என்பதை உணர்த்துவதே கொலுவின் தத்துவம். ஓரறிவு உயிர்கள் முதல் கடவுள் வரையிலுமான அனைத்து பொம்மைகளும் நவராத்திரி கொலுவில் இடம்பெறும். இந்த கொலுவில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து தெய்வ திருவுருவங்களும் வருடத்தில் இந்த நாட்களில் உயிர் பெறும். அப்பாடா என்று ஒரு வருடமாக உள்ளே வைத்திருந்த சிலைகள் தற்போது கொலுவில் உயிரோட்டமாக அமர்ந்து நாம் அன்போடு செய்யும் பூஜைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு மங்களங்களை அருள்கின்றனர். ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேசிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே என்று இந்த மகிஷாசுரமர்தினி ஸ்தோத்திரத்தை பாடும் பொழுதே நம் கண்முன்னே அம்பிகையின் உக்ரம் தணிந்து சாந்தமாவதை நம்மால் உணர முடியும். எல்லோரும் அம்பிகையின் அருளை பெற பிரார்த்திக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.